நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. Devotee Nation Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லக்னங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாதகத்தில் மிக முக்கியமான பங்கு வகிக்குது. ராசியை விட லக்னம் அப்படிங்கிறது நம்மளோட வாழ்க்கை முறையை தீர்மானிக்கிறதுல மிக முக்கிய பங்கு வந்து பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு தான். நம்ம இது வரைக்கும் பொதுவாகவே எல்லாமே ராசியை பேஸ் பண்ணி தான் சொல்லிட்டு இருக்கோங்க. ராசியை பேஸ் பண்ணி நம்ம பார்க்குறத விட லக்னத்தை பேஸ் பண்ணி பார்க்கும்போது பலன்கள் ரொம்ப அக்யூரேட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு லக்னமுத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து பலன்கள் வாழ்க்கை முறைகள் இருக்கும், பொது பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி வரிசையாக பார்ப்போங்க. மகர லக்னக்காரங்களுக்கான பொதுவான பலன்களை பார்ப்போங்க. மகர லக்ன அதிபதி சனி பகவான்ங்க. இந்த மகர லக்னத்துல உத்திராடம் நட்சத்திரத்தோட ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், அவிட்டம் நட்சத்திரத்தோட முதல் பாதமாக மொத்தம் ஒன்பது பாதங்கள் இந்த மகர லக்னத்துல இருக்குங்க. இந்த மகர லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு பத்தாம் வீடுங்க. அதிபதி சனின்னு சொன்னேன். இது வந்து ஒரு சர ராசி, பூமி தத்துவம் கொண்ட ஒரு ராசி. காலை பொழுதுல வந்து காலப்பொழுதுல விடிய காலையை வந்து குறிக்கக்கூடியது. காலங்கள்ல குளிர்காலத்தையும் ஒரு பெண் ராசியாகவும் இந்த magara rasi இருக்கு. நான்கு கால் ராசிங்க. அதனால இது பொதுவான பலன்கள் என்ன அப்படின்னா, இந்த மகர லக்னக்காரங்க குறைஞ்சது நாலு வேலையை ஒரே சமயத்துல செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. நிறைய உழைக்கக்கூடியவர்களாக இந்த மகர லக்னக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. நல்லா துடிப்போட வேகமான செயல்பாடுகள் இருக்கும், ஒரு விவேகமான சிந்தனை இருக்கும், சிக்கனமா இருப்பாங்க. எதிர்காலத்துக்கு தேவை அப்படின்னு ஒவ்வொன்றையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். பெரியவர்களுக்கு அதிக மரியாதைகளை குடிக்கக்கூடிய கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி வயதத்தை விட கொஞ்சம் மூத்த ஒரு அமைப்பு இவங்க கிட்ட வந்து இருக்குங்க. அதே மாதிரி நம்பிக்கை நாணயம் இது வந்து இவங்க கிட்ட இருக்கும். குடும்பம் குடும்பத்தோட நலன்தான் தன்னோட உயிர் மூச்சு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. தன்னை மாதிரியே அடுத்தவர்களையும் நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்ப இந்த மகர லக்னக்காரங்க பிறந்தப்ப இல்லை இப்ப இவங்க இரு இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய வீடு கிட்ட எந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாங்க, வந்து பக்கத்துல ஒரு தொழிற்சாலையோ இல்லை சலூனோ இல்லை சலவைக்கடையோ ஊரோட தென்பகுதியிலையோ இவங்க வீடு இருக்கும். பக்கத்துல இடுகாடு இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே இருக்கு. இவங்களோட கூட பிறந்தவங்க ஒருத்தங்க சிறு வயதுல இறந்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இப்போ ஸ்டீல் துறையில இருக்கிறவங்க இவங்க குடும்பத்துல இருப்பாங்க. இவங்க ஃபீனிக்ஸ் ராசி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது என்னதான் கீழே விழுந்தாலும் பொருளாதார ரீதியாக அடிபட்டாலும் கட்டாயம் இவங்க மேலே வந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு ராசி. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ராமேஸ்வரம் போகிறது, திருச்செந்தூர் போகிறது, நாளைக்கிணறு போகிறது, அங்கே போய் குளிக்கிறது, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. வருடம் ஒரு முறை ராமேஸ்வரமோ திருச்செந்தூரோ போயிட்டு அங்கே போய் நாளைக்கிணறுல குளிக்கிறதோ இவங்களுக்கு மிக சிறந்த நன்மையை கொடுக்கும். அடுத்து இந்த மகர லக்னத்தில் பிறந்த உத்திராட நட்சத்திரக்காரங்க எப்படி இருப்பாங்கன்னா, உத்திராட நட்சத்திரத்துக்கான அதிபதி சூரியனுங்க. அதனால இவங்க இவங்களோட பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா இனிமையான பேச்சாகவும் இருக்கும். ஆனால் டக்குன்னு வந்துட்டு வார்த்தைகளை விடக்கூடியவர்களாக இருப்பார்கள். செய் நன்றி மறக்காதவங்களா இருப்பாங்க. எல்லாத்துக்கிட்டையும் பிரியமாக நடந்து கொள்வார்கள். அதாவது ஒரு தந்தைக்கான கண்டிப்பு இவங்களோட பேச்சிலையும் செயல்லையும் எல்லாத்துக்கிட்டையும் தெரியும். அடுத்து திருவோணம் அப்படின்னா சந்திரன் அதிபதியா வர்றாங்க. தான தர்மத்துல அதிக பிரியம் இவங்களுக்கு இருக்கும். கல்வியில நல்ல தேர்ச்சி இருக்கும். ஆஹ் முன்பின் தெரியாதவர்கள்ட்ட கூட இவங்க வந்து மனம் விட்டு பேசக்கூடிய ஒரு அமைப்புங்க. அடுத்து அவிட்ட நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா அவிட்ட நட்சத்திரத்துக்கான அதிபதி செவ்வாய். எதிரிகளை கண்டு அஞ்சாதவர்கள் இவர்கள். அடுத்தவர்களுக்கோட உதவும் குணம் இவங்க கிட்ட இருக்கும். சொத்து சேர்க்கிறதுல இவங்க வல்லவர்களாக இருப்பார்கள். இப்ப இந்த மகர லக்னத்துக்கு ஒவ்வொரு வீடும் எந்த மாதிரியான பலன்களை சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா என்ன தசை இவங்களுக்கு நல்லா இருக்கும், எந்த தசை சரி இருக்காது, அதாவது சற்று சாதகமாக இல்லாம இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இதுல வந்து பாத்தீங்கன்னா யோகாதிபதியோட தசைகள், சுபரோட தசைகள்னு பார்த்தோம்னா இவங்களுக்கு மகர லக்னக்காரங்களுக்கு சுக்கிர தசை நல்லா இருக்கும், புதன் தசை நல்லா இருக்கும், சனி தசை நல்லா இருக்கும். அதே மாதிரி இன்னும் சுக்கிரனோ புதனோ சனியோ ஆட்சியா உச்சமா இந்த மாதிரி நல்ல பலன்கள் பெற்று இருக்கும்போது கட்டாயம் இந்த திசைகள் இவங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாவாதிபதிகளோட தசை நடந்தாலும் சுக்கிர புத்தியோ புதன் புத்தியோ சனி புத்தியோ வந்தா இவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்குங்க. அடுத்து பாவாதிபதியோட புத்தி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திசைன்னு பார்த்தோம்னா செவ்வாய் தசை, குரு தசை, சந்திர தசைங்க. இந்த மூன்று தசையிலையும் இவங்க கவனமா இருக்கணும். சுபரோட திசையாக இருந்தாலும் செவ்வாய் புத்திலையோ குரு புத்திலையோ சந்திரன் புத்திலையோ இவங்க கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இப்ப இவங்களுக்கு லக்னாதிபதியும் ரெண்டாம் அதிபதியுமே வந்து பாத்தீங்கன்னா சனிதான். மகரம் கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான். இதனால இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஜோதிட ஆர்வம் நல்லா இருக்கும். சுய உழைப்பினால் முன்னேறக்கூடியவர்கள். பொறியியல் துறையிலே உங்களுக்கு ஆர்வம் அதிகமா இருக்கும். மனதுல படுறத உடனே பேசிடுவாங்க. அப்படியே என்ன தோணுதோ அப்படியே டக்குன்னு பேசிடக்கூடிய ஒரு அமைப்பு. இவங்களோட சுய உழைப்பினால் வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது இவங்களுக்கு கட்டாயம் இருக்கும். இவங்களோட பூர்வீகம் சொத்து அப்படிங்கிறத விட இவங்க உழைச்சு சம்பாதிக்கிறதுல தான் அதிக பிரியப்படுவாங்க. நம்ம என்ன சம்பாதிச்சோம், நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த யோசிச்சு கடுமையான உழைப்பை போடக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். அடுத்து மூன்றாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் குரு பகவான்ங்க. மூன்றாம் அதிப மூன்றாம் இடம் அப்படின்னா மீனம்ங்க. பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களுக்கு தனுசு. அப்போ மூன்றுனா இளைய சகோதரம், பன்னெண்டுனா விரயம். இளைய சகோதரர்களுக்காக நிறைய விரயம் பண்ணுவாங்க. டாக்குமெண்ட்டுக்கு ஏதாவது தவறு நடந்து அதுக்காக நிறைய விரயம் பண்ணுவாங்க. இளைய சகோதரர்கள் மேக்சிமம் இவங்களுக்கு இருக்கிறது இல்லை. அப்படி மீறி இருந்தாலும் இளைய சகோதரர்களால் இவர்களுக்கு எந்த நன்மையும் கிடையாது. இவர்களால தான் இளைய சகோதரர்களுக்கு நன்மை அப்படிங்கிறது கிடைக்குங்க. அதே மாதிரி மூன்றுனா வந்துட்டு பன்னெண்டுனா இடம் மாற்றம், மூணும் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. சகோதரர் பிறந்ததுக்கு அப்புறம் இவங்க குடும்பத்துல ஒரு மாற்றம் கட்டாயம் நடக்கும். அது மட்டும் இல்லாம மூணு பன்னெண்டு ரெண்டுமே தொடர்பு படுறனால இவங்க எந்த அளவு பூர்வீக வீட்டை விட்டு வெளியூர்ல போய் இருக்காங்களோ இந்த மகர லக்னக்காரங்களுக்கு அந்த அளவு சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு நான்காம் அதிபதி பதினொன்னாம் அதிபதி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு தாய் வழி சொத்தால் உங்களுக்கு வந்து நன்மைங்க. தாயால் நன்மை, வண்டி வாகனம் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும், வண்டி வாகன சேர்க்கை இருக்கும், பூமியால் நல்ல லாபம் கிடைக்கும். ஏன்னா நாலு பதினொன்னுக்கு அதிபதி உங்களுக்கு செவ்வாய் பகவான். அப்ப பூமியால் லாபம், தாயனால்னா தாயாரால் லாபம், சொத்து சேர்க்கை நிறைய இருக்கும், சொத்தினால் நன்மை, நிலத்தினால் நன்மை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புங்க. அம்மா வழி சொத்து கிடைக்கும், இல்லை அம்மாவோட சொத்தே உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வீடு வண்டி வாகனங்கள் நிறைய கிடைக்கும். அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு, செவ்வாயோட தொழிலை பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் வந்து கிடைக்குங்க. அடுத்து அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதி சுக்கிரன். அஞ்சு வந்து ரிஷபம், பத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு துலாமா வருது. அஞ்சு குழந்தை, பத்து வந்து பார்த்தீங்கன்னா தொழில். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நிறைய மகர லக்னக்காரங்களுக்கு தொழில் அமையுது. அது வரைக்கும் சுமாராக இருந்தா கூட குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு நல்ல தொழில். அதே மாதிரி இவங்க உள்ளூர்ல தொழில் செய்ய ஆசைப்படுவாங்க, ஆனா வெளியில போய் தொழில் பண்றது நல்லா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இவங்க வந்து குடும்ப தொழிலை தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இவங்களுக்கு இருக்கும். வேலைக்கு இவங்க வேலை செய்யற இடத்துல பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருப்பார்கள். இவங்க தொழில் தொழில் நடத்தினாலும் சரி, இவங்க வந்து வேலைக்கு போனாலும் சரி, அங்கே வந்து பெண்கள் அதிகமாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அஞ்சு பத்துக்கு அதிபதி சுக்கிரன். அதனால அடுத்து குலதெய்வமும் வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குலதெய்வத்தோட சப்போர்ட் இவங்களுக்கு நிறைய கிடைக்கும். குலதெய்வத்தை ஃபோட்டோவை இவங்க வந்து இவங்க பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம்னால இவங்க தொழில் பண்ணக்கூடிய இடத்துல குலதெய்வத்தை ஃபோட்டோ வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. குலதெய்வத்தை வழிபட வழிபாடு பண்ணுறது இவங்களுக்கு இன்னும் அதிகப்படியான நன்மையை பயக்கும். அடுத்து வந்து பார்த்தோம்னா ஆறாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி புதன் பகவான். ஆறு அப்படின்னா உங்களுக்கு மிதுனம், ஒன்பது கன்னி. இங்க வந்து பார்த்தீங்கன்னா கன்னியில புதன் வந்து மூலத்திரிகோணம் உச்சம் அப்படிங்கிற ஸ்தானத்தை அடைகிறாரு. ஆறு ஒன்பது சேர்ந்து வரனால கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினா அதை வந்து அடைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுற மாதிரியான ஒரு சூழல் இந்த மகனர மகர லக்ன கரங்களுக்கு வருங்க. அதே மாதிரி யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாதுங்க. தந்தை வழி சொத்துல சில பிரச்சனைகள் வில்லங்கங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி ஆறு வேலை, ஒன்பது பாக்கியம், உங்களுக்கு வேலை தேடி வரும். குறிப்பா நிறைய மகர மகர லக்னக்காரங்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட வேலை ஈஸியா கிடைக்குது. இவங்களுக்கு தொழில் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நன்மை. ஆனா உத்தியோகம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு வந்து ரொம்ப ச சப்போர்ட்டா இருக்குங்க. அடுத்துட்டு ஏழாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுங்க. கடகம், ஏழாம் வீடு கடகம், அதிபதி சந்திரன். திருமணத்துக்கு பின், அதாவது அவங்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் ஏற்படும். ஏன் அப்படின்னா காலபுருஷனுக்கு நாலாம் வீடு கடகம். அதனால திருமணத்திற்கு பின் இவங்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகம், நிலம் வாங்கக்கூடிய யோகம், சொத்து சேர்க்கை இது எல்லாமே வந்து இருக்குங்க. அதே மாதிரி திருமணத்துக்கு அப்புறம் சொந்தக்காரங்க, அதாவது உடன் பிறந்தோரோட தொடர்பு குறைஞ்சு போயிடும். ஏன்னா நீங்கள் வெளியூர் வெளிநாடு அந்த மாதிரி போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா வந்துடும். அதே மாதிரி நீங்கள் சர ராசியாக இருக்கிறனால, ஏழாம் இடம் அப்படிங்கிறது சர ராசியாக இருக்கிறனால மக்களோட மக்களாக கலந்து வாழ ஆசைப்படுவாங்க. சமுதாயத்தை வந்து ரொம்ப முக்கியமாக சமுதாயத்தை பற்றி இவங்க வந்து கவலைப்படுவாங்க. அடுத்து எட்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சூரியனுங்க. சூரியன் எட்டாம் அதிபதியாக வர்றதுனால இவங்களுக்கு ஆயுசு தீர்க்க ஆயுசா இருக்குங்க. கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறது இவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். ஆனால் தந்தையோட பாசம் அந்த அளவுக்கு இவங்களுக்கு ஃபுல்லாக கிடைக்கிறது கிடையாதுங்க. முன்னோர் வழிபாட்டை இவங்க முறையாக செய்யறது ரொம்பவே நல்லது. இவங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. Electrical, electronics, medical, designing field, ரசாயனம், ரியல் எஸ்டேட் தொழில்கள்லாம் இவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். இவங்க பண்ண வேண்டிய வழிபாட்டு தெய்வங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மகாலட்சுமி தாயார் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு இவங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கும். இவங்க அணிய வேண்டிய ரத்தனங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வைரம். சுக்கிரன் உங்க ஜாதகத்துல தெளிவா இருந்தாரு, நல்ல இடத்துல இருந்தாருன்னா வைரம் அணிஞ்சுக்கலாம். மரகத பச்சை அணியலாம். நீலக்கல் அணியிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இது வரைக்கும் உங்க லக்னத்திற்கான பலன்களை பார்த்தோங்க. இந்த லக்ன பலன்களை உங்களுக்கு ஏதாவது லக்னத்துல ஏதாவது டவுட்டு, இல்லை உங்க ஜாதகத்துல ஏதாவது சந்தேகம், இல்லை ஏதாவது நிலம் வாங்க போறேன், வீடு வாங்க போறேன், கல்யாணம் பண்ண போறோம், அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்க எங்கிட்ட வந்து தொடர்பு கொள்ளலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்க ஜாதகத்தை அனுப்புங்க. ஃபுல்லாக உங்கள் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிட்டு அதற்கு உண்டான பலன்களை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.